இது உங்கள் Detective Ulagam. Born to detect, detect to win. Hello friends, இன்னைக்கு நம்ம விளையாட போற விளையாட்டு ஓர் எழுத்து நாலு சொற்கள் பகுதி மூன்று. வாங்க எப்படி விளையாடுறதுன்னு பார்க்கலாம். இங்க உள்ள நாலு சொற்கள்ல உள்ள விடுபட்ட இடத்த பொதுவான ஒரு எழுத்து கொண்டு நிரப்பணும். அந்த எழுத்து எந்த எழுத்துன்றத பத்து வினாடிகளுக்குள்ள கண்டுபிடிங்க பார்ப்போம். சரியான எழுத்து கி. ஐக்கியம், வாக்கியம், நெகிழ்ச்சி, கில்லி. இரண்டாவது கேள்விக்கான சொற்கள். சரியான எழுத்து டி. கட்டிடம், டிசம்பர், குடிமக்கள், இடியாப்பம். மூன்றாவது கேள்விக்கான சொற்கள். சரியான எழுத்து சி. அதிர்ச்சி, சிங்கப்பூர், ஆசிரியர், இறைச்சி. நான்காவது கேள்விக்கான சொற்கள். சரியான எழுத்து தி. திருப்பதி, உறுதிமொழி, எதிர்மறை, இயந்திரம். ஐந்தாவது கேள்விக்கான சொற்கள். சரியான எழுத்து பி. பின்னாக்கு, பித்தளை, முற்பிறப்பு, பிதாமகன். ஆறாவது கேள்விக்கான சொற்கள். சரியான எழுத்து மீ. மின்னல், மாமிசம், மில்லியன், தமிழிசை. ஏழாவது கேள்விக்கான சொற்கள். சரியான எழுத்து இ. உயிரியல், உயிரெழுத்து, புள்ளியியல், ஒயிலாட்டம். எட்டாவது கேள்விக்கான சொற்கள். சரியான எழுத்து ரி. செரிமானம், நிலக்கரி, தைரியம், அலமாரி. ஒன்பதாவது கேள்விக்கான சொற்கள்.
சரியான எழுத்து லி. கலிங்கம், வலிப்பு, துல்லியம், ஜல்லிக்கட்டு. பத்தாவது கேள்விக்கான சொற்கள். சரியான எழுத்து நீ. மனிதநேயம், தானியம், மன்னிப்பு, அலுமினியம். பதினொன்றாவது கேள்விக்கான சொற்கள். சரியான எழுத்து நே. பதினெட்டு, நன்னெறி, முன்னெச்சரிக்கை, ஆடி பதினெட்டு. பனிரெண்டாவது கேள்விக்கான சொற்கள். சரியான எழுத்து மீ. தமிழ்நடை, மின்வாரியம், மிருதங்கம், வாழுமிடம். பதிமூன்றாவது கேள்விக்கான சொற்கள். சரியான எழுத்து இப். சங்கப்பாடல், தேர்ப்படை, பப்பாளி, செப்பேடு. பதினான்காவது கேள்விக்கான சொற்கள். சரியான எழுத்து வ. வடிவம், வசனம், தகவல், வென்றவன். பதினைந்தாவது கேள்விக்கான சொற்கள். சரியான எழுத்து ரை. இறைவன், கையுறை, குறைபாடு, கருவறை. பதினாறாவது கேள்விக்கான சொற்கள். சரியான எழுத்து நீ. நிகழ்வு, உவர்நிலம், சுயநினைவு, நடுநிசி. பதினேழாவது கேள்விக்கான சொற்கள். சரியான எழுத்து இ. தேய்மானம், தேங்காய், எழுவாய், தாய்மொழி. பதினெட்டாவது கேள்விக்கான சொற்கள்.
சரியான எழுத்து சு. பலாச்சுளை, சுரங்கம், கடல் பசு, சுனாமி. பத்தொன்பதாவது கேள்விக்கான சொற்கள். சரியான எழுத்து லி. ஒலிபெருக்கி, கலித்தொகை, நாற்காலி, கண்வலி. இருபதாவது கேள்விக்கான சொற்கள். சரியான எழுத்து தா. சமாதானம், சுமைதாங்கி, தானியம், தாவரவியல். இருபத்தி ஒன்றாவது கேள்விக்கான சொற்கள். சரியான எழுத்து இச். வளர்ச்சி, சிகிச்சை, பேரிச்சம்பழம், அமைச்சர். இருபத்தி இரண்டாவது கேள்விக்கான சொற்கள். சரியான எழுத்து நீ. தனித்துவம், பொன்னிறம், தானியங்கி, கன்னியாகுமரி. இருபத்தி மூன்றாவது கேள்விக்கான சொற்கள். சரியான எழுத்து இத். ஒத்துழைப்பு, தினத்தந்தி, நீர்வரத்து, தீவுத்திடல். இருபத்தி நாலாவது கேள்விக்கான சொற்கள். சரியான எழுத்து நா. கட்டணம், விண்ணப்பம், மாணவர், பயணம். இறுதி கேள்விக்கான சொற்கள். என்ன ஃப்ரெண்ட்ஸ், சரியான எழுத்து என்னன்னு கண்டுபிடிச்சிட்டீங்களா? அப்போ உங்க ஆன்சரை கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் கரெக்டா கண்டுபிடிச்சிங்கன்னு. இந்த விளையாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுக்கிறோங்க. மீண்டும் அடுத்த விளையாட்டில் சந்திப்போம்.